Hello friends, welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து palak corn capsicum rice தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த பாலக்கீரை போட்டு நம்ம இந்த வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆனியன் Raitha பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாலக் கேப்சிகம் ரைஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன். குடமிளகா, ஒரு பெரிய குடமிளகா எடுத்துட்டு அதை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் தக்காளி, 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கார்ன் எடுத்திருக்கேன். கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 4 விசில் வேக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்தது பாலக்கீரை. பாலக்கீரை வந்து நிறைய போடல, எல்லாமே நான் வந்து ஒரே அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரே மெஷர்மெண்ட்ல எடுத்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து ஒரே ஈவனாக நல்லாயிருக்கும். பாலக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து பொடிசாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கீட்டு வாக்கில் நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ரைஸ்க்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்பதான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் இந்த அளவுக்கு சிவப்பா ஆனதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்ததா பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே குடமிளகாய் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததா தக்காளி, 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை சேர்த்துடுறேன். கார்ன் வந்து பாத்தீங்கன்னா நான் வேக வச்சு எடுத்துருக்கனால அதை கடைசி கூட சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள் எல்லாமே நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட பாலக்கீரை இதையும் சேர்த்துடலாம். நல்லா சுருளை நமக்கு வந்து இது வதங்கணும். எல்லா காய்கறியுமே நமக்கு நல்லா வேகணும். சீக்கிரம் நமக்கு வேகிறதுக்காக நான் இப்பவே உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டாச்சு. இதுல நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நமக்கு வெந்துட்டுருக்கு. நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு இப்போ தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ நமக்கு எல்லா காயுமே முக்கால்வாசிக்கு மேலேயே வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கார்னையும் சேர்த்துடலாம். கார்ன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கிளறி கிளறி விட்டாச்சு. இப்போ நான் வந்து கார்னையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு லிட் போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் அது மசாலா எல்லாமே நமக்கு வந்து மிக்ஸ் ஆகணும் இல்லையா அந்த கார்னோட. அதனால நான் வந்து மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். கேஸை சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாலக்கீரை நல்லா மேஷ் ஆகி நல்லா சுருள வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கணும். அப்பதான் நமக்கு இந்த சாதத்துல சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு மசாலா டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து சாதமும் ஆற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அதே மாதிரி காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகாய் மட்டும் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நல்ல காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வரமிளகா கூட ஒன்று நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இதோட நான் இப்போ இந்த சாதத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாதத்தை மிக்ஸ் பண்ணிடலாம். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த வெரைட்டி ரைஸ்ல பாலக்கீரை சேர்த்திருக்கேன். பாலக்கீரை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க வெந்தயக்கீரை கூட சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த காய்கறியோடு நம்ம அந்த கீரையும் போட்டு பண்ணும்போது நமக்கு டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் வந்து டேஸ்ட்டுக்காக நான் வந்து கொஞ்சமா நெய் சேர்த்துக்கிறேன். இதுல நெய் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க முடியும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஈஸியான, பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் இந்த வெரைட்டி ரைஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை நான் வந்து ஒரு சர்விங் பவுலில் மாற்றிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுலேயே நிறைய நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிற இதுலேயே நம்ம வந்து மிக்சட் வெஜிடபிள் தான் போட்டிருக்கோம். அதனால நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் Raitha தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன்.
இந்த தயிர் கூடவே நான் உப்பும் சேர்த்து போட்டாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. நான் இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப டேஸ்டான palak corn capsicum rice ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி ரைஸ் ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். புதுசாக என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோஸ் மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸையும் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mrs Nithya கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.